கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. ஆண்டவர் இறை ஞானமாயிருக்கிறார். ஞானம் வெளிப்படும்போது ஒவ்வொரு மனிதனும் பக்குவப்பட்டவனாக, பண்பட்ட மனிதனாக, மனிதநேயம் மிக்கவனாக, மனித மாண்புகளை போற்றி நடக்கிறவராக தன் வாழ்க்கையை அற்புதமாய் கட்டமைத்துக் கொள்வார். தூயாவியானவரே, எங்கள் மத்தியில் எழுந்தருளி வாரும், எங்களை ஆட்கொள்ள வாரும், எங்களை அபிஷேகத்தினால் நிரப்பியருளும். எங்களுக்குள் ஒற்றுமை சமாதானம் உண்டாக, எங்கள் குழப்பங்கள் தீர, எங்களிடையே இருக்கின்ற பூசல்கள் மறைய, கருத்து வேறுபாடுகளால் முரண்பாடுகளால் நாங்கள் பிரிந்திருக்கின்ற இவ்வேளையில் ஆண்டவரே, மனிதர்களை மனிதர்களாக மதித்து, மனிதர்களை அன்பு செய்து, அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய ஞானம் வெளிப்படட்டும். என் வழியாக, என் செயல்களின் வழியாக, நான் சந்திக்கிற மனிதர்களின் வழியாக, நான் மேற்கொள்ளுகிற முயற்சிகளின் வழியாக ஆண்டவரே உம் ஞானம் வெளிப்படும்படியாக உருக்கத்தோடு இந்த செபத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் பிரதிநிதிகளாய் இன்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அருள் பொழியும், ஆசிர்வதியும், வழி நடத்தி இந்த நாள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தருளும். ஆமீன்.